அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 5இல் பயிற்சி 5.4இல் மூன்றாவது சம் பார்க்க போகிறோமா. மூன்றாவது கணக்கு பார்க்கலாமா? எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நீள்வட்டத்து சமன்பாடு கொடுத்துருக்காங்க, தொடுகோட்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க, சாரி நேர்கோட்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இது வீட்டுக்கு தொடுப்புள்ளி காண்க, அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? ஷார்ட்டாக கொஸ்டின் படிச்சுட்டேன், ஷார்ட்டாக நான் எழுதிக்கினேன். ஏன்னா படிச்சுட்டு எதனா நேராக போயிடுது, நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, வியூ பார்க்க மாட்டேங்கிறது தான். சரியாப்பா? பாருங்கள், இப்போ என்ன பண்ண சமம் மாற்றிடலாமா? ஓகேவா? X square plus 3y square equal to 12. நம்ம எப்படி நீளோட சமம் பண்ணால் x square by a square plus y square by b square equal to 1. அந்த ஸ்டெப்ஸில் இருக்கணும் நீளோட சமன்பாடு. ஆனால் எப்படி இது இப்படி இருக்குது? ஸோ அப்போ என்ன பண்ணோம், வகுத்தல் பை 12, 12ஆல் வகுத்தர்றப்பா. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் பை 12 ப்ளஸ் 3y square by 12 equal to 12 by 12. சரியாப்பா? இதை கட் பண்ண 1 ஆகிடும் பாருங்க. 1 3 3 4 3 12. சரிங்களாப்பா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் பை 12 plus y square by 4 equal to 1 வந்துச்சா பாருங்க. அப்போ ஏ ஸ்கொயரோட வேல்யூ என்னப்பா? 12. பி ஸ்கொயரோட வேல்யூ வந்து 4. புரிஞ்சுலாப்பா? இங்கே வாங்க, நேர்கோட்டு சமன் பார்க்கலாமா? இப்போ நேர்கோட்டு சமன் என்ன சொல்கிறான் பாருங்க. இப்போ பாருங்க, எக்ஸு இந்த மைனஸ் ஒய் தானே உங்களுக்கு ப்ளஸ் ஒய் ஆகிடும், ப்ளஸ் 4 ஈக்குவல் டு ஒய். பாருங்க, இது எப்படி பாருங்க, y equal to mx plus c அப்படி வடிவத்தில் இருக்குதாமா? mx plus c. அப்போது y equal to x plus 4 இருக்குது. அப்போ எம்னா 1, அப்போ எம் ஈக்குவல் டு 1. சரிங்களாப்பா? சி ஈக்குவல் டு 4. ஓகேப்பா? சி ஈக்குவல் டு 4. அவன் என்ன கேட்குறாங்க? தொடும் புள்ளி கேட்குறாங்க. சரியா? தொடும் புள்ளி, தொடும் புள்ளி. ஓகேவா? Minus a square m square by c comma b square by c. ஓகேவா? Minus 12, a square value வந்து 12ஆ, பி எம்மோட வந்து வேல்யூ 1. அப்போ 1 1 1 ஸ்கொயர் பண்ணால் 1 முடிஞ்சு போச்சு. பை சியோட வேல்யூ 4 பை அதாவது 4 பை 4. ஓகேவா? ஓர் 12 12 மைனஸ் 12 பை 4 கமா 4 பை 4. கட் பண்ணிடலாப்பா. கட் பண்ண என்ன கிடைக்கும்? மைனஸ் 3 பை 1 கிடைக்கணும்மா. புரிஞ்சுதாம்மா? ஓகேவா? கொஞ்சம் லைக் பண்ணுங்க. சரியா? உங்களுடைய கருத்து தெரிவிங்க, அதான் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, நன்றிப்பா.